வனாந்தரக் காற்று இஸ்ரவேல் மக்களின் கூடாரங்களை மெதுவாகத் தழுவியது. அது ஒரு மென்மையான அமைதியான காற்றாக இருந்தது. மணலின் மேல் மிதந்த ஒரு தாலாட்டுப் பாடல் போல. சூரியன் அஸ்தமிக்கத் தொடங்கியது. வானத்தை ஆரஞ்சு தங்க நிறங்களால் அலங்கரித்து மணற்பள்ளங்களில் நீண்ட நிழல்களை வீசியது. குழந்தைகள் தங்களுடைய கூடாரங்களின் அருகில் விளையாடினர். அவர்களின் சிறிய கைகளில் சிறு கற்களை எடுத்து சிறிய வடிவங்களில் அடுக்கினார்கள். சிலர் வட்டங்கள், சிலர் கோடுகள், சிலர் கற்களின் உணர்வையே விரும்பினர். அவர்களின் சிரிப்புகள் முகாமெங்கும் மெதுவாக ஒலித்தன. அருகில் அம்மாக்கள் திறந்த அடுப்புகளில் ரொட்டி சுடி கொண்டிருந்தனர். அந்த மணம் காற்றில் பரவி வெப்பமாகவும் ஆறுதலாகவும் இருந்தது. அப்பாக்கள் தங்கள் பைகள் அனைத்தையும் சோதித்துக் கொண்டனர். கருவிகள் கூர்மையாக உள்ளனவா, தண்ணீர் பைகள் நிரம்பியுள்ளனவா என்று பார்த்தார்கள். அவர்கள் நீண்ட காலம் வனாந்தரத்தில் பயணித்திருந்தனர். இப்போது இறுதியாக அவர்கள் ஓய்வெடுக்கலாம் என்று உணர்ந்தனர். மக்கள் இறுதியாக ஒரு பாதுகாப்பான உணர்வை உணர ஆரம்பித்தனர். ஆனால் கூடாரங்களை விட்டு தொலைவில் விரிந்த நிலத்தின் அப்பால் ஏதோ ஒன்று அசைந்தது. கோளத்தில் ஒரு மெல்லிய தூசி மேகம் எழ ஆரம்பித்தது. முதலில் அது ஒரு மணல் புயல் போல தோன்றியது. ஆனால் ஒருவன் கவனித்தான். அது காற்றைப் போல நகரவில்லை. அது மிக வேகமாக வந்தது. நேராக முகாமை நோக்கி. பின் ஒரு குரல் கேட்டது. ஒரு காவலர் ஓடி வந்தான். அவனுடைய கால்கள் மணலைத் தட்டின. அவன் குரல் பதட்டத்துடன் கூடியதாக இருந்தது. அவன் நேராக முகாமின் நடுவில் அமைதியாக இருந்த மோசேயின் அருகே வந்தான். மோசே, அவன் மூச்சுவிட முடியாமல் கத்தினான். அமாலேக், அவர்கள் எங்களை தாக்க வருகிறார்கள். மோசே மெதுவாக எழுந்தார். அவரது முகம் தீவிரமடைந்தது. அவர் அமாலேக் என்ற பெயரை நன்றாகவே அறிந்தார். அவர்கள் கொடூரமான போர்வீரர்கள், சுரண்டிகள். அவர்களுக்கு இரக்கமில்லை. அவர் அருகில் இருந்த இளைஞன் விசுவாசமான உதவியாளர் யோசுவாவை நோக்கித் திரும்பினார். யோசுவா, மோசே உறுதியுடன் சொன்னார், வலிமையான சிலரை தேர்ந்தெடு. போருக்குத் தயாராகச் செய். அமாலேக்கியர் வருகிறார்கள். யோசுவா தலையாட்டினான். அவன் தயங்கவில்லை. அவன் மோசேயை நம்பினான். அதைவிட முக்கியமாக அவன் தேவனை நம்பினான். இவர்கள் முன்னர் இப்படி ஒரு போரை பார்த்ததில்லை என்றாலும் தேவன் அவர்களை உதவுவார் என்று யோசுவா நம்பினான். பின் மோசே விசித்திரமான ஒன்றைச் சொன்னார். நான் தேவனின் ஊன்றுகோல் கையில் எடுத்துக்கொண்டு மலைச் சிகரத்தில் நிற்பேன். யோசுவா ஏன் என்று கேட்கவில்லை.
மீண்டும் தலையாட்டினான். பின் தைரியமான போராளிகளை சேர்க்கச் சென்றான். அந்த இரவில் மக்கள் உறங்கியபோது யோசுவா தேர்ந்தெடுத்த போராளிகள் ஆயுதங்களைத் தயாரித்தனர். அவர்கள் ஜெபித்தனர். அவர்கள் காத்திருந்தனர். அமாலேக்கியர் விடியற்காலையில் வருவார்கள். காலை சூரியன் பொற்கொடி போல எழுந்தபோது போர் தொடங்கியது. யோசுவா இஸ்ரவேல் போர் வீரர்களை பள்ளத்தாக்கில் வழிநடத்தினார். தூசி உயர்ந்தது. பட்டைகளின் மோதல் மலைகளில் ஒலித்தது. காலடி சப்தம், கேடயங்கள், போரின் சத்தம் காற்றில் நிரம்பியது. ஆனால் அவர்களை விட மேலே மலை உச்சியில் மோசே நின்றார். அவருடன் ஆரோனும் ஹூரும் இருந்தனர், விசுவாசமான நண்பர்கள். மோசே தேவனின் ஊன்றுகோலை தலையின் மேலே உயர்த்தினார். அதே ஊன்றுகோல் சேவை கடலைப் பிளந்தது. அதே ஊன்றுகோல் பாறையை அடித்து தண்ணீர் கொடுத்தது. அது சாதாரண குச்சி அல்ல. அது தேவனின் வல்லமையையும் சந்நிதியையும் குறிக்கும் அடையாளம். அப்போது அற்புதமான ஒன்று நடந்தது. மோசே ஊன்றுகோலை உயர்த்தி வைத்திருந்தவரை யோசுவாவும் அவரது போர் வீரர்களும் வெற்றி பெற்றனர். ஆனால் மோசே இளமையில்லை. அவரது கரங்கள் சோர்ந்தன. ஊன்றுகோல் கீழிறங்கத் தொடங்கியது. போர் மாறியது. அமாலேக்கியர் முன்னேறினர். மோசே, உங்கள் கைகள் நடுக்கமடைகின்றன. ஆரோன் கத்தினார். விரைவாக ஒரு கல்லைக் கொண்டு வாருங்கள், ஹூர் சொன்னார். அவர்கள் ஒரு பெரிய கல்லைக் கண்டுபிடித்து மோசேயை அதில் உட்கார வைத்தனர். ஆனால் அவரது கரங்கள் இன்னும் சோர்ந்து கொண்டிருந்தன. எனவே ஆரோன் ஒரு புறம், ஹூர் மறுபுறம் நின்று இரு கரங்களையும் உயர்த்திப் பிடித்தனர். அவ்வாறு பல மணி நேரங்கள் போரின் சத்தமும் காற்றின் வீச்சும் நடுவே மோசே தேவனின் ஊன்றுகோலை விண்ணை நோக்கி உயர்த்திக் கொண்டிருந்தார். அவர் சோர்வாக இருந்தாலும், அவர் வலியால் துடித்தாலும், அவர் கைவிடவில்லை. ஏனெனில் இந்த போர் மனிதருடையது அல்ல, அது தேவனுடையது என்று மோசே அறிந்தார். மோசே கரங்களை உயர்த்தி வைத்திருந்தவரை யோசுவாவும் இஸ்ரவேல் போர் வீரர்களும் அமாலேக்கியரைத் தள்ளினர். அவர்கள் பின்வாங்கினர். போரின் இறுதியில் சூரியன் அஸ்தமிக்கும் முன் எதிரிகள் ஓடிப்போனார்கள். போர் முடிந்தது. அமாலேக்கியர் தோற்கடிக்கப்பட்டனர். தேவன் தம் ஜனங்களுக்கு வெற்றியை அளித்தார். அவர்கள் வலிமையானவர்கள் என்பதற்காக அல்ல, அவர்கள் சிறந்த ஆயுதம் வைத்திருந்ததால் அல்ல, ஆனால் அவர்கள் தேவனை நம்பியதால். மோசே மெதுவாக எழுந்து பள்ளத்தாக்கை நோக்கிப் பார்த்தார். யோசுவாவின் போர் வீரர்கள் பட்டைகளை உயர்த்தி ஆரவாரம் செய்வதை அவர் கண்டார். மக்கள் மீண்டும் பாதுகாப்பானவர்கள் ஆனார்கள். பின் மோசே விசேஷமான ஒன்றைச் செய்தார். அவர் கற்களைக் குவித்து அங்கே ஒரு பலிபீடம் அமைத்தார். அதற்கு ஒரு வல்லமையான பெயர் கொடுத்தார்: கர்த்தர் என் கொடி. அது தேவனே நம்மை வழிநடத்துகிறார். அவர் வல்லமையால் நமக்கு வெற்றி கிடைக்கிறது என்று சொல்லும் அடையாளமாக இருந்தது. அந்த இரவில் வானத்தில் நட்சத்திரங்கள் ஜொலிக்க முகாம் மீண்டும் அமைதியாக இருந்தது. குழந்தைகள் பெற்றோரின் அருகில் படுத்தனர். வயிறுகள் நிறைந்திருந்தது. இதயங்கள் அமைதியாக இருந்தன. அக்கினிகள் காற்றில் மெதுவாக மினுமினுத்தன. அவற்றின் நடுவே மோசே மண்டியிட்டு ஜெபித்தார். கர்த்தாவே, நன்றி. எங்களை வெற்றி பெறச் செய்தீர். எங்கள் பலவீனத்தில் நீர் வலிமை. எங்கள் பயத்தில் நீர் தைரியம். பின் அந்த முதியவர் வானத்தை நோக்கிப் பார்த்து சிரித்தார். ஏனெனில் தேவன் எப்போதும் தமக்குப் பக்கமிருப்பார் என்று அவர் அறிந்தார். ஆகையால் குட்டி போராளி, அமைதியாகத் தூங்குவாய். பெரிய சிறிய சவால்கள் வரும் நாட்கள் உண்டு. வாழ்க்கை மிகவும் கடினமாகத் தோன்றும் நாட்களும் உண்டு. கைவிட வேண்டும் போலத் தோன்றும் நாட்களும் உண்டு. ஆனால் நினைவில் கொள், நீ ஒருபோதும் தனியாகப் போராடவில்லை. நீ உன் இதயத்தை தேவனுக்குக் கொடுக்கும்போது, உன் பயங்களை அவரிடம் ஒப்படைக்கும்போது, அவர் உன் கொடியாக இருப்பார், உன் வலிமை, உன் வெற்றி. உன் பலவீனத்தில் அவர் உன்னை உயர்த்துவார். நீ கைகளை உயர்த்த முடியாமல் போகும்போது உதவிகளை அனுப்புவார். அவர் உனக்காகப் போராடுவார். ஆகையால் இப்போது கண்களை மூடு, ஆழமாக மூச்சுவிடு. தேவனின் அமைதி உன்னை வெப்பமான பாயைப் போல சுற்றிக் கொள்வதை உணரு. நாளை சூரியன் உதிக்கும் போது மீண்டும் அந்த மேகத்தைப் பின்பற்றுவோம். வனாந்தரத்தில் ஒன்றாக நடப்போம். எங்கள் முன்னே செல்லும் தேவனை நம்புவோம். ஏனெனில் அவர் விசுவாசமானவர். அவர் ஒருபோதும் கைவிடமாட்டார். இனிய இரவு.